அனைவருக்கும் வணக்கம். நவ கிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை 4 மாத காலம் வக்ரம் அடைவார். கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் 29ஆம் தேதி இரவு வக்ரகதியில் பயணம் செய்ய இருக்கிறார். இந்த சனி வக்ர பெயர்ச்சியால் தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகுது, எந்தெந்த விஷயங்களில் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே தனுசு ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் சஞ்சாரிக்கக்கூடிய கிரகம்தான் சனி. சனி பகவானின் அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் நல்ல வெற்றியையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். சனி பகவான் பயணம் செய்யும் ராசியிலிருந்து 5ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெற்று 9ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும்பொழுது வக்ர நிவர்த்தி அடைவார். கும்ப ராசியில் சனி தற்பொழுது பயணம் செய்கின்றார். மிதுன ராசியில் சூரியன் பயணம் செய்கின்றார். ஜூன் 29ஆம் தேதி, அதாவது ஆனி 15ஆம் தேதி சனி பகவானின் வக்ர காலம் ஆரம்பமாகிறது. ஐப்பசி 29ஆம் தேதி, அதாவது நவம்பர் 15ஆம் தேதி வக்ர காலம் முடிவுக்கு வரும். சனி பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசிக்காரர்களுக்கு வக்ர காலத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும், பண கஷ்டம் தீரும். கடுமையான நெருக்கடியில் இருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். சனி பகவானால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபட வேண்டும். இந்த சனி வக்ர பெயர்ச்சியால் தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு ஏழரை சனி காலம் முடிந்துவிட்டது என்றாலும் பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. புதிய முயற்சிகளில் தடைகள் ஏற்படவும் வாய்ப்பு உள்ளதால் கவனம் தேவை. உடல் உழைப்பு அதிகரிக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செல்ல வேண்டும். எதிர்பாராத பண வருமானம் மன மகிழ்ச்சியை அதிகரிக்கும். கும்ப ராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கின்றார். இவர்தான் இந்த முறை வக்ர பெயர்ச்சி அடைய போகிறார். கும்பத்தில் சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்கிறார். அதனால் இது வக்ர பெயர்ச்சி. ஜூன் 30ஆம் தேதி முதல் வக்ர பெயர்ச்சி அடைகிறார் சனி பகவான். அதற்கு பிறகு அக்டோபர் 5ஆம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைகிறார். சனி பகவான் அடிக்கடி இடம் மாறக்கூடியவர் அல்ல.
ஒவ்வொரு ராசியிலும் நீண்ட காலம், அதாவது 2.5 ஆண்டு காலம் இருக்கும் குணம் கொண்டவர் சனி பகவான். ஒரு ராசியில் இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டுமல்ல, 12 ராசிகளுக்கும் நல்ல பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவர். அதோடு அவ்வப்பொழுது முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகருவார். இப்படி சனி பகவான் பின்னோக்கி நகர்வதை வக்ர பெயர்ச்சி என்று கூறுவார்கள். ஜூன் 30ஆம் தேதி நடக்க உள்ள இந்த சனி வக்ர பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்காத பலன்களை கொடுக்க போகிறது. உங்களுக்கு தூக்கத்தில் பிரச்சனை இருக்கலாம். எந்த ஒரு செயலிலும் பெரிய முயற்சிகளை வைக்க வேண்டாம். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். மேலும் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படலாம். அதனால் உங்களுக்கு பின்வரும் பாதக பலன்களும் ஏற்படலாம். தந்தையுடன் குடும்ப உறவில் சிக்கல் ஏற்படலாம். கவனம் தேவை. வாயை கொடுத்து கொண்டு எந்த ஒரு விஷயங்களிலும் மாட்டிக்கொள்ள வேண்டாம். சண்டைக்கு செல்ல வேண்டாம். யார் மனதையும் புண்படுத்தாமல் பேச வேண்டும். எந்த ஒரு செயலையும் யோசித்து முடிவெடுங்கள். மேலும் கிட்னி பிரச்சனை ஏற்படலாம். மனநலனிலும் பிரச்சனை ஏற்படலாம். எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத நிலையும் இருக்கும். வயிற்று பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். திடீர் மயக்கம் ஏற்படலாம். அண்ணன் தம்பி உறவில் சிக்கல் ஏற்படலாம். அதனால் கவனமாக யோசித்து செயல்பட வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு உண்டாகலாம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சில காலம் கஷ்டமாக தான் இருக்கும். சனி வரும் இடத்தை உங்களுக்கு தொழில் ஸ்தானம் என்பார்கள். இங்கே பார்வையிடுவதால் உங்கள் வாழ்க்கையும் அடியோடு மாறப்போகிறது. உங்கள் திருமண வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகள் தேரும். நீண்ட காலமாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மேலும் உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். ப்ரமோஷனுடன் கூடிய சம்பள உயர்வும் கிடைக்கும். நீங்கள் தொடங்கும் தொழில் வெற்றி அடையும். இத்தனை காலம் வேலையில்தான் பிரச்சனை நிலவியது. இனி அந்த பிரச்சனையும் இருக்காது. புதிய தொழில் வியாபாரம் தொடங்குபவர்களுக்கு இப்பொழுது நல்ல லாபம் கிடைக்கும். சனி பகவான் எல்லோருக்குமே கெடுதல் செய்ய மாட்டார். அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுப்பார். சனி பெயர்ச்சி யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவர்களுக்கு ஒரு சில நன்மைகளும் நடைபெறப் போகிறது. சனி பெயர்ச்சி யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கு சில பாதிப்புகள் உண்டாகவும் வாய்ப்புகள் அதிகம். சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டு காலம் தங்கி இருந்து 12 ராசிகளுக்கான பலன்களை தரக்கூடியவர். இந்த நிலையில் இவர் இந்த 2.5 ஆண்டு காலத்தில் சில முறை வக்ர பெயர்ச்சி என்று சொல்லப்படும் பின்னோக்கி நகரும் மற்றும் மீண்டும் நேராக நகர்தல் என தன் இயக்கத்தை கொண்டிருப்பார். வேத ஜோதிடத்தின்படி அவ்வப்பொழுது வக்ர நிலையிலும் வக்ர நிவர்த்தியும் அடையும். இது மனித வாழ்விலும் பூமியிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன்படி வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில் வக்ர பெயர்ச்சி அடைய போகிறார். அதாவது எதிர் திசையில் நகரப் போகிறார். இந்த நிகழ்வானது ஜூன் 30ஆம் தேதி இரவு 12:35 மணிக்கு சனி தனது சொந்த ராசியான கும்பராசி நடக்கப் போகிறது. நவம்பர் 15ஆம் தேதி வரை சனி பகவான் கும்ப ராசியில் வக்ர நிலையில்தான் பயணிப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் சிறப்பு அருள் கிடைக்கும். அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு வேலை வியாபாரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கலாம். சனி பகவான் தற்பொழுது கும்ப ராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கின்றார். அதற்கு பிறகு நவம்பர் 15ஆம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க இருக்கிறார். இப்படி வக்ர நிலையில் சுமார் 139 நாட்கள் சனி பகவான் பயணிக்க உள்ளார். சுமார் 30 ஆண்டுகளுக்கு பிறகு கும்ப ராசியில் 2023ஆம் ஆண்டு முதலாக பயணித்து வருகிறார். இந்த நிலையில் சனி பகவான் ஜூன் 30ஆம் தேதி கும்பராசியில் வக்ர நிலையில் பின்னோக்கி பயணிக்க இருக்கிறார். சனி பகவான் வக்ரமாவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதுவும் சில ராசிக்காரர்களுக்கு பொற்காலமாக இருக்க போகிறது. நிதி நிலையில் நல்ல உயர்வும் தொழில் முன்னேற்றமும் ஏற்பட உள்ளது. இப்பொழுது சனி பகவான் வக்ரமாவதால் மேஷம், மிதுனம், மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. பணிபுரியும் இடத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு மரியாதை கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுக பலன்களை பெறலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை பெறலாம். அதே நேரம் இந்த நேரத்தில் வணிகர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். புதிய ஒப்பந்தத்தையும் பெறுவார்கள். இப்படியாக அதிகமான சுக பலன்கள் கிடைக்கப் போகிறது. மேலும் பரிகாரமாக சனி பகவான் இருக்கும் ஆலயத்தில் சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் வாங்கி கொடுப்பது மிகவும் நல்லது. அது மட்டுமின்றி திங்கட்கிழமைகளில் சிவ வழிபாடு செய்வது ரொம்பவே சிறந்தது. ஏனெனில் ஈஸ்வரன் என்ற பட்டத்தை பெற்றவர் அவர். இவர்கள் இருவரையும் ஒரு சேர வணங்கும் பொழுது நிச்சயம் நல்ல பலன்களை பெறலாம். ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்வது மிகவும் புண்ணிய பலன்களை சேர்க்கும். சனீஸ்வர பகவானின் தாக்கங்கள் நம்முடைய கர்ம வினைகளின் பலனாகத்தான் நடக்கும். ஆகையால் நம்முடைய கர்ம வினைகளின் பலனை குறைக்கும் பொருட்டு இது போல தானங்களை செய்ய வேண்டும். அதிலும் அவருடைய அனுகிரகத்தை பெற வேண்டுமெனில் காலணிகளை தானமாக தர வேண்டும். இவை அனைத்தும் விட முக்கியமானது பெண்கள் காலில் கொலுசு, மெட்டி போன்றவற்றை அணிய வேண்டும். பாதம் எப்படி சனி பகவானுக்கு உரியதாக சொல்லப்படுகிறதோ அதே போலவே வெள்ளியானது சுக்கிர பகவானுக்கு உரியதாகவும் சொல்லப்படுகிறது. சனி சுக்கிரன் இரண்டும் ஒன்று சேரும் பொழுது அந்த இடத்தில் பணவரவு, செல்வ வளம் அதிகரிக்கும். ஆகையால் தான் அந்த காலம் முதல் பெண்கள் கட்டாயமாக காலில் கொலுசு அணிவதும் திருமணமானவர்கள் இனி மெட்டியை அணிய வேண்டும் என்று சொல்லி வந்தார்கள். சனி பகவானின் அருளை பெறுவதற்கு அவருக்குரிய தினமான சனிக்கிழமைகளில் அவரை வழிபட்டு ஒரு சில விஷயங்களை சனிக்கிழமைகளில் செய்து வந்தால் வாழ்வில் தொடர்ச்சியாக சந்திக்கும் பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபடலாம். சனி பகவானின் அருளை பெற விரும்பினால் சனிக்கிழமைகளில் ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் அளியுங்கள். இதனால் சனி பகவான் மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு ஆசிகளை வழங்குவார். ஏழரை சனி மற்றும் சனியின் தாக்கம் கொண்டவர்கள் சனிக்கிழமைகளில் அரச மரத்தை வணங்கி அந்த மரத்தை 7 முறை சுற்றி வழிபட வேண்டும். சனி பகவானின் அருளை பெற விரும்பினால் அனுமனை சனிக்கிழமைகளில் வழிபடுங்கள். முக்கியமாக சனி சாலிசாவையும் சனிக்கிழமைகளில் பாராயணம் செய்ய வேண்டும். மேலும் நீங்கள் நிதி நிறைய பிரச்சனை கொண்டிருந்தால் சனிக்கிழமைகளில் அரச மரத்தின் கீழ் 4 முக விளக்கை ஏற்றி வைத்து சனி பகவானை வழிபடுங்கள். இது பொருளாதார பிரச்சனையை போக்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியை நிலைக்க செய்யும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.